ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோஸில் நம்ம காணொழுது பார்த்தீங்கன்னா, எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து சிறு சேமிப்பு வந்து கற்றுத்தரத்துக்காக உண்டியல் வந்து இப்போ வாங்க நம்ம வந்திருக்கிறோங்க. மண் உண்டியல். போன டைம் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் உண்டியல் வாங்கி ரெண்டு மகன்களுக்கும் கொடுத்துருந்தேங்க. அதில் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து காசு வந்து சிறு சேமிப்பாக சேர்த்திருந்தாங்க. அந்த காசை வச்சு பெரியவனுக்கும் சின்னவனுக்கும் நம்ம வந்து செகண்ட் ஹேண்டில் வந்து சைக்கிள் வாங்கி தந்திருந்தாங்க. அதே போல் இந்த டைமும் வந்து பார்த்திங்கன்னா மண் உண்டியல் வந்து வாங்கியிருக்கிறேங்க. மண் உண்டியல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தான் வாங்க முடிஞ்சிச்சு. காரணம் காசு வந்து அந்தளவுக்கு இல்லை. இதே வந்து நூறுரூபா சொன்னாங்க. அனைவருக்கும் சேர்ந்து ஒரு உண்டியல். இதுலேருந்து வரக்கூடிய இன்கம் வச்சு சுற்றுலா வந்து மேற்கொள்ளலான்னு சொல்லி பிளான் போட்டிருக்காங்க.
Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு வந்து என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மறுபடியும் உண்டியல் வாங்கியிருக்கேங்க. போன டைம் வந்து பிளாஸ்டிக் உண்டியல், இந்த தடவை வந்துட்டு நான் மண் உண்டியல் வாங்கியிருக்கேன். ஏன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மண் உண்டியலில் சேர்த்திருக்கேன். ஆனால் மண் உண்டியல் வந்து எங்கள் நம்ம ஊர் சைடு கிடைக்காது. மேச்சேரிக்கு போனால் அங்கே வாங்கிட்டு வந்து ஒரு டைம் அப்பா கொடுத்துருக்காங்க. ஸோ நான் அதில் சேர்த்தனது தான். அதுக்கப்புறமா பிளாஸ்டிக் உண்டியல் தான். இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த உண்டியல் வாங்குறேன். பிளாஸ்டிக் உண்டியல் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பத்து ரூபா தான், ரெண்டோட முடிஞ்சிருச்சு. மண் உண்டியல் அப்படின்னு சொல்லும்போது இவங்க இந்த ஒரு உண்டியலை வந்து நூறுரூவா சொன்னாங்க. ஸோ அதனால் மொத்த ஃபேமிலிக்குமே வந்துட்டு நான் ஒரே ஒரு உண்டியலாக வாங்கியிருக்கேன். இதில் வந்துட்டு எங்கள் பசங்க முன்னாடியே ஆர்வத்தில் வந்துட்டு நான் கொண்டு வந்து உண்டியல் வச்சோடனே காசெல்லாம் அதுக்குள்ளே போட்டாங்க. எப்படி இன்னைக்கே வந்து ஒரு நூறுரூவாக்கு பக்கமாக போட்டிருப்பாங்க. ஏன்னா ஆர்வத்தில் வந்தோடனே உண்டியலில் காசு போட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த உண்டியல் நம்பி இதை நம்ம உடைச்சிட்டு எங்கே போகலாம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்களும் இதே போல் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.